அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய டயாலிசிஸ் பிரிவு, அந்த டயாலிசிஸ் பிரிவிலே ஐந்து டயாலிசிஸ் இயந்திரம் இருக்கிறது. ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஐந்து பேர் வீதம், ஒரு நாளைக்கு இரண்டு ஷிஃப்ட் வீதம் பத்து பேருக்கு தான் இன்றைக்கு டயாலிசிஸ் செய்யப்படுகிறது. ஆக மொத்தம் ரெண்டு ஷிஃப்ட்லையும் பத்து பேர் தான் இன்றைக்கு டயாலிசிஸ் செய்யப்படுகிறது. ஆகவே இங்கே நம்முடைய பகுதியிலே, அரக்கோணம் பகுதியிலே நிறைய பேர் இன்றைக்கு சிறுநீரக பாதிப்பால் டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஏழை எளிய மக்கள் எல்லாம் டயாலிசிஸ் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு chennai, காஞ்சிபுரம், அதே போல ராணிப்பேட்டை, வேலூர் போன போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட டயாலிசிஸ் செய்யப்படுகிற நோயாளிகள் என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள், கூடுதலாக இங்கே சுற்றுமுறை கொண்டு வர வேண்டும், அதே நேரத்தில் இயந்திரமும் கூடுதலாக கொண்டு வர வேண்டும். ஏற்கனவே இங்கே இருபத்தி நாலு பேர் டயாலிசிஸ் செய்வதற்கு நாங்கள் வரிசையிலே காத்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய அரசு பொது மருத்துவமனையிலே டயாலிசிஸ் பிரிவிலே ஆய்வு மேற்கொண்ட போது நம்முடைய மருத்துவர் சொன்னார்கள், இங்கே இருக்கக்கூடிய ஐந்து டயாலிசிஸ் இயந்திரத்திற்கு ஒரே ஒரு ஆரோ பிளான்ட் தான் இருக்கிறது, ஐநூறு லிட்டர் கொண்ட ஆரோ பிளான்ட் ஒன்று தான் இருக்கிறது. கூடுதலாக ஒன்று இருந்தால் மூன்றாவது ஷிஃப்ட் போட்டு ஒரு மேலும் ஐந்து பேருக்கு டயாலிசிஸ் செய்யலாம் என்று சொன்னார்கள். ஆக உடனடியாக என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாடு நிதி ரூபாய் நாலு லட்ச நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒதுக்கீடு செய்து உடனடியாக ஒரு ஆர்ஓ பிளான்ட்டை இங்கே தருவதற்கு இன்றைக்கு பரிந்துரை செய்திருக்கிறேன். வெகு விரைவிலே அந்த ஆர்ஓ பிளான்ட் அமைத்து மூன்றாவது ஷிஃப்ட் அமைத்து ஒரு மேலும் மேலும் ஒரு ஐந்து பேருக்கு டயாலிசிஸ் செய்வதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல அந்த டயாலிசிஸ் பிரிவிலே இருக்கக்கூடிய லேப் டெக்னீஷியன், அந்த லேப் டெக்னீஷியன் எல்லாம் இன்றைக்கு ஒரு தனியார் மருத்துவமனையிலே அவர்களெல்லாம் பணிபுரிந்தால் அவர்களுக்கு பதினைந்தாயிரம் இருபதாயிரம் மாத சம்பளம் தருகிறார்கள். ஆகவே இங்கே அந்த லேப் டெக்னீஷியன் எல்லாம் அங்கேதான் செல்ல விரும்புகிறார்களே தவிர இன்றைக்கு அரசு பொது மருத்துவமனையாக இருக்கக்கூடிய அந்த அரசு பொது மருத்துவமனையிலே ஆஹ், ஆமா.
தனியார் மருத்துவமனையிலே அந்த லேப் டெக்னீஷியன்கள் எல்லாம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் மாத சம்பளம் தருகிறார்கள். அங்கேதான் அவர்கள் போக விரும்புகிறார்கள். ஆனால் இன்றைக்கு அரசு மருத்துவமனையிலே இருக்கக்கூடிய அந்த டெக்னீஷியன்களுக்கெல்லாம் மாதம் வெறும் பத்தாயிரம் ரூபாய் மட்டும் வழங்கப்படுகிறது. ஆகவே அதை அவர்களுக்கு கூடுதலாக வழங்க வேண்டும் என்று இங்கே கோரிக்கை வைத்தார்கள். இந்த விடியா திமுக அரசை நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், இன்றைக்கு சிறுநீரக பாதிப்பால் ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு டயாலிசிஸ் செய்துதான் இன்றைக்கு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படிப்பட்ட இந்த பணியிலே இங்க இருக்கக்கூடிய அந்த லேப் டெக்னீஷியனுங்களுக்கெல்லாம் மாத ஊதியம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கின்றேன். அது மட்டுமல்ல, கூடுதலாக இங்கே ரெண்டு லேப் டெக்னீஷியன் அந்த டயாலிசிஸ் டெக்னீஷியனை பணியமர்த்த வேண்டும் என்றும் நான் கோரிக்கை வைக்கின்றேன். அதே போல இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசு மரு பொது மருத்துவமனையிலே இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ஒரு கட்டிடம் கட்டிடம் கட்டும் பணி மிகவும் ஆமை வேகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை விரைவாக கட்டி முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த புதிய கட்டிடத்தில் தான் சிடி ஸ்கேன் வசதி ஏற்படுத்துவதற்காக அந்த கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த பகுதியிலே யாராவது சாலை விபத்திலே அடிபட்டு இந்த மருத்துவமனைக்கு வந்தால் உடனடியாக அவரை ரெஃபர் செய்து விடுகிறார்கள். அவருக்கு என்ன அடிபட்டு இருக்கிறது, தலையில் என்ன காயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை எல்லாம் கண்டறிய முடியாமல் உடனடியாக ரெஃபர் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்காகத்தான் இந்த பகுதியிலே இந்த அரசு பொது மருத்துவமனையிலே சிடி ஸ்கேன் வசதி வேண்டும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தியதன் பேரில் இன்றைக்கு அந்த கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. அது விரைவாக கட்டி முடித்து அதில் சிடி ஸ்கேன் வசதியை உடனடியாக நாங்கள் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் கேட்டு வலியுறுத்திக் கொள்கின்றேன். இந்த டயாலிசிஸ் பிரிவு சிறப்பாக சிறப்பாக ப பணியாற்ற வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அந்த லேப் டெக்னீஷியன்களுக்கு, இந்த டயாலிசிஸ் டெக்னீஷியன்களுக்கெல்லாம் மாத ஊதியம் பதினஞ்சாயிரமா கொடுக்க வேண்டும். கூடுதலாக இன்னும் இரண்டு டயாலிசிஸ் இயந்திரம் கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.